வணக்கம். நம்ம அகன் குட்டிக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். காலையில் ஆரம்பித்த ஷாப்பிங்லேருந்து வீட்டுக்கு போய் அரேஞ்ச்மெண்ட்ஸ், கேக் கட்டிங், அதுக்கப்புறம் நைட் டின்னர்னு எல்லாமே ஒரு லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது என்னமோ தெரியல, குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேனா ஒரு குட்டி நலக்க மாட்டேன், ஃபீவர், சளின்னு ஏதோ ஒன்று வந்துடுது. அந்த மாதிரி தான் அகன் குட்டிக்கும் ஃபீவர் வந்துருச்சுங்க. 2 நாளாகவே நல்ல ஃபீவர். பேராசிட்டமால் கொடுத்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் தான் கேக் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணோம். ட்ரெஸ் பண்ணுவாங்களா, அழுகாமல் இருப்பாங்களா அப்படின்னு யோசனையாகவே இருந்தது. பட் அவங்க அந்த கலர்ஃபுல்லான ஜங்கிள் தீம் பார்த்தோன்னே அந்த ஃபீவரையும் மீறி அவனுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரொம்ப நல்லா ஹாப்பியாக பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாத்துக்குமே சூப்பராக கோஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு அம்மாவை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு ஃபஸ்ட் பர்த்டேங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்குங்க. அதை விட நம்ம அம்மா தான் நம்மளையும் பார்த்துட்டு நம்ம குழந்தையும் பார்த்துட்டு அந்த 1 இயராக தூக்கமெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோவை நான் எல்லா அம்மா அம்மாவுக்கும் டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. பாய்.